கிரகங்கள் சூரியனுக்கு அருகாமையில் செல்லும் பொழுது தனது பலத்தை இழந்து விடுகின்றன. இதற்கு அஸ்தங்கம் அல்லது அஸ்தமனம் என்று பெயர். சனி சூரியனுக்கு அருகில் செல்லும் பொழுது அவ்வாறு பலத்தை இழந்துவிடும். அப்ப சனிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைவெளி பதினைந்து டிகிரியில் இருக்கும் வரை சனி அஸ்தங்கத்தில் இருப்பார். பதினைந்தாவது டிகிரியை தாண்டும் பொழுது சனி அஸ்தங்கத்திலிருந்து விடுபட்டு உதயமாவார். ஒருவருடைய வேலை, தொழில் இதற்கெல்லாம் காரணமானவர் சனி. அவர் பலம் இழக்கும் போது அந்த சாதகமான பலனை அந்த அன்பர் பெற முடியாத நிலை இருக்கும். ஒவ்வொரு கிரகமும் இரண்டு விதமான பலன் தரும் நிலையில் இருக்கும். ஒன்று காரக பலன், மற்றொன்று ஆதிபத்திய பலன். பொதுவாக காரக பலன் என்பது எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். அது கிரகங்களுக்கு கிரகங்கள் மட்டுமே மாறுபடும். ஆனால் ஆதிபத்திய பலன் என்பது ஒவ்வொரு ராசிக்கும் வேறுபடும். சனி மார்ச் பதினெட்டாம் தேதி அஸ்தங்கத்திலிருந்து விடுபட்டு உதயமாகிறார். இப்பொழுது சனி முழு பலத்துடன் இருக்கிறார். அவர் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை இந்த பலன்களில் இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நாம் பலனை பார்ப்போம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு கோச்சார சனி இப்பொழுது கும்பராசியில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு நான்காம் வீடு மற்றும் ஐந்தாம் வீடுகளுக்கு ஆதிபத்தியம் உடையவர் சனி. மார்ச் பதினேழாம் தேதி வரை சனி அஸ்தங்கத்தில் இருந்தார். அவர் சூரிய சூரியனால் பாதிக்கப்பட்டு உங்களுக்கு பலன்களை வழங்க முடியாத நிலையில் இருந்தார். துலாம் ராசியில் சனி உச்சமடைவார். சனியை பாபகிரகம் என்று சோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆனால் துலாம் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி யோகக்காரனாக செயல்படுவார். உங்களுக்கு நன்மைகளை வழங்குவதே சனியின் வேலை. அப்படிப்பட்ட சனி மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி கும்பத்தில் அஸ்தங்கத்திலிருந்து விடுபட்டு உதயமாகிறார். இனி உங்களுக்கு யோக காலம் ஆரம்பம். இந்த காலத்தில் உங்களுடைய கடன்கள் அனைத்தும் அடைக்கப்படும். உங்களை பாதித்த நோய்கள் நீங்கி பூரண ஆரோக்கியத்தை பெறப்போகிறீர்கள். பல வகையிலும் உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்து வந்த எதிரிகள் காணாமல் போய்விடுவார்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கம் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். இளம் வயதில் உள்ளவர்களின் உண்மையான காதல் வெற்றியில் முடியும். திருமணம் நடைபெறுவதில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். புதிதாக கருப்பு நிறமுடைய வாகனங்களை இந்த காலத்தில் நீங்கள் வாங்குவீர்கள். வீடு மற்றும் நிலம் வகையில் ஆதாயமான பலன்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு யோகசாலியான மனைவி அமைவார். ஒரு சிலருக்கு மனைவியின் மூலம் பணவரவு மற்றும் சொத்துக்களும் கிடைக்கும். நீங்கள் தொட்டது அனைத்தும் துலங்கும் காலமாக இது இருக்கும். சங்கம் சபைகளில் நீங்கள் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். பணவரவு ஒரே சீராகவே இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் மூலம் பணவரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது.
மூதாதையர்களின் சொத்துக்களை விற்பதன் மூலம் பணவரவும் உங்களுக்கு கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த சனி உதயம் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மைகளை தரும். அதே சமயம் உங்களின் பிறந்த ஜாதகத்தில் சனி கெடாமல் இருக்க வேண்டும். தற்பொழுது உங்களுக்கு சாதகமான தசாபுத்தி நடைபெற்றால் பலன்கள் அதிகமாக நன்மை தரக்கூடியதாக அமையும்.